ஆட்டுல ஓட்டுறதுதான் செட் ஆகும். இருந்து வரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா இதுண்ணா
அண்ணா ஆமா
7 ரூபா. சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே. இது ஒரிஜினல் தானே? வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை அதிகாலையே இந்த ஆட்டுச்சந்தை தொடங்கும். சூப்பரான ஆட்டுச்சந்தை அப்படின்னு சொல்லலாம். திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி குட்டிகள் வேணா நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா ஆட்டு குட்டிகள் மட்டும் தனியா விற்பனை கிடைக்கும். பாத்தீங்கன்னா இந்த வாரம் நான் யாரை எடுக்க போறேன்னா குட்டி புலி அண்ணத்தை எடுக்க போறோம். இவர் இதுல ஜமுனாபாரி குட்டி அப்படிம்பாரு. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவு ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு அப்படிங்களா தெரிஞ்சுக்கலாம். இது அவர் பட்டி தான் பாருங்க. எல்லாம் மேய்ச்சல் பக்குவத்துல குட்டிகள் விற்பனைக்கு இருக்கு. பாத்தீங்கன்னா நல்லா நல்லா சின்ன ஆடுகள், பால் குட்டிகள் எல்லாமே விற்பனைக்கு இருக்கு. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா குட்டி புலி தான் நீங்க?
அவரே தான் நானுங்க.
இப்ப 2-3 வாரமா ஒரு சோம்பலா இருந்தீங்க, எப்படி உடம்பு ரெடி ஆயிடுச்சுங்களா?
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு,
இந்த வாரம் குன்னத்தூர்ல விற்பனை எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா வியாபாரம்.
என்ன ரேட்ல இருந்து உங்ககிட்ட குட்டி ஸ்டார்ட் ஆகுது?
ஆனா நம்மகிட்ட 1200 ரூபாயில இருந்து 7000 ரூபாய் இருக்கு.
ஓ, 7000 ரூபாய் வரைக்கும் குட்டி இருக்கா? சரி, இந்த 1200ன்னு சொன்னீங்களா, அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமா.
என்ன ரேட்ல இருந்து இருக்குது, எத்தனை நாள் குட்டி, அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றீங்களா?
10 ரூபா ஒரே நிமிஷம் அப்படியே இருந்து வந்துடுறேன்.
ஓகே ஓகே.
அது குடுமா.
பாத்தீங்கன்னா அவர் தான் குட்டி புலி அண்ணா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 30 வருஷமா இந்த பக்கம் வந்துட்டு இருக்காரு வியாபாரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ணா இதுண்ணா ரெண்டுமே புள்ள.
ரெண்டுமே புள்ளதான்.
என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனா இது வந்து 1200 ரூபாய், 1000 ரூபாய்னா கொடுக்கலாம்.
1000 ரூபாய்னா கொடுத்துடலாம். Okay okay okay.
இது 1500 ரூபாய், 1300 ரூபாய்னா கொடுக்கலாம்.
1300னா கொடுத்துட்றாங்கிறீங்க.
300 ரூபாய்னா கொடுக்கலாம்.
Okay okay.
ஆனா ஒண்ணு, இந்த மாதிரி குட்டி வந்து ஆட்டுல ஓட்டுறதுதான் செட் ஆகும், பாட்டு பாலுக்கு செட் ஆகாது.
பாட்டில் பாலுக்கு செட் ஆகாது.
குடிக்கு.
எதனாலங்க?
ஆனா இந்த குட்டி போடுச்சுன்னு, ஆனா இது அவ்வளவுதான், ஒரு 10 நாள் இருக்கும்,
எதனால ரொம்ப பொடுசா? எத்தனை நாள் குட்டிங்க அதுல? 10 நாள் குட்டி. அதனாலதான் நீங்க பாட்டில் பாலுக்கு செட் ஆகாதுங்கிறீங்க.
செட் ஆகாது.
நேரம் ஆட்டுல ஓட்டுறதுக்கு செட் ஆகுது. ஓகே ஓகே
அதான் பாட்டில் பாலுக்கு அப்படின்னா 20 நாளைக்கு மேற்பட்ட குட்டி தான் செட் ஆகும்.
ஓகே ஓகே. சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது வந்து 10 நாள் குட்டி தான்,
10 நாள் குட்டி. அதாவது என்னைக்குமே வந்து 10 நாள் குட்டி பாட்டில் பாலுக்கு செட் ஆகாது.
20 நாளைக்கு மேல் படணும்.
ஓகே ஓகே. 1000 ரூபாய் இது ரெண்டு குட்டியும் கொடுத்துடலாம்.
இல்ல, இது 1300 கொடுக்கலாம், இல்ல 1000 ரூபாய் கொடுக்கலாம்,
அதான் மொத்தம் 2300 அந்த மாதிரிலாம் கொடுத்துடலாம்.
300 ரூபாய் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஓகேண்ணா, ஓகே பார்க்கலாம்.
வேற குட்டி இருந்தா அப்படியே காட்டுறீங்களா?
ஆனா இது ரெண்டும் ஒரே தாய் குட்டி கடாய்,
ஒரே தாய் புள்ள. ஓகே ஓகே. ரெண்டுமே கிடையுங்களா?
ரெண்டுமே கடாய்.
என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
ஆனா ரெண்டும் சேர்ந்து 3500 ரூபாய்.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது ஒரு 10 நாள் தானே இருக்கும், செட் ஆகாது.
அப்பனா இது பாட்டில் பாலுக்கு தான் செட் ஆகாது. நேரம் ஆட்டில் ஓட்டுறதுக்கு தான் செட் ஆகுது.
ஆமா, 3 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
சரி, என்ன ரேட்டு ஃபைனலா சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன ரேட்டு கொஞ்சம் அதிகமா? அது 2300 தான் சொல்லிட்டு இருந்தீங்க.
அது புள்ள, இது பையன், அதனால பால் குடிக்கும்.
ஓ, இது பையன் அப்படிங்கிறீங்களா? நல்லா பால் குடிக்குதானே? ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. அதை பாத்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து 3000 ரூபா கொடுக்கலான்னு இருக்கிறீங்க.
ஆமா,
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே. நிலத்துக்கு வந்து எல்லா நாளும் கிடைக்காது.
அப்படிங்களா? ஏன்
அதாவது இன்னும் இதுக்கு மேல வந்து ரேட்டு கூட்டிட்டு தான் இருக்கும்.
கூட்டிட்டு தான் இருக்குமா? எதனால அதையும் சொல்லிருங்க.
குறை, அதாவது குட்டி வரவு கம்மி, ரேட்டு கூடும்,
குட்டி வரவு கம்மி, ரேட் கூடு. இந்த வெயில் காலத்தினால யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ரேட்டு கூடும். ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
தலைச்சேரி குட்டினே.
இது தலைச்சேரி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமா, இது வந்து 1700 ரூபாய் வருது.
1700 ரூபா வருது. ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
1500 ரூபாய் கொடுக்கலாம்.
1500 ரூபா. இன்னும் ஒரு 100 200 கம்மி வேணாலும் கொடு, குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதனால குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை.
ஏன்னா
ஆனா நான் வாங்கினது 1400 ரூபாய்.
ஓ 100 ரூபாய் கிடைக்கணும்.
எனக்கு 100 ரூபாய் வேணும், கண்டிப்பா வேணும்.
சூப்பர்ண்ணா. Okay okay okay. விலை கேட்டிருக்காங்களாண்ணா?
தலைச்சேரினா
இதை கேட்டிருக்காங்களா?
தலைச்சேரினா அந்த கண்ணு இருக்கு பார்த்தீங்களா?
Okay okay okay. கண்ணுக்கு ரேட் அப்படிங்கிறீங்களா?
கண்ணா அப்படின்னா தலைச்சேரினா அந்த கால் கொஞ்சம் இருந்து வரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதே மாதிரி இது வந்து எட்டயபுரத்துல வந்து கச்சக்கட்டின்னு சொல்லுவாங்க.
கச்சைக்கட்டி கேள்விப்பட்டிருக்கண்ணா.
ஆமா, ஒரிஜினல்.
கச்சைக்கட்டி ஒரிஜினலாண்ணா? இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது 4 ரூபா வருதுண்ணே.
சரி சரி, 4000 ரூபா வருது. கெடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா?
கடா
கெடா குட்டி. கெடா குட்டிக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தியா வரும்.
ரேட்டு
சரி, ஃபைனலா என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டு நிக்குதுண்ணா?
3,800னா கொடுக்கலாம். 3.5 ரூபாய் கேட்டாலும் இல்லைன்னு நான் கேட்டுருக்கேன்.
யாராச்சும் கேட்டிருக்காங்களாண்ணா? என்ன ரேட்டு கேட்டாங்க?
3.5 கேட்டாங்க. 3,800னா கொடுக்கலாம்.
இது எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
இது அவ்வளோ எப்படின்னாலும் ஒரு 25 நாள் ஒரு மாசம் அவ்வளவுதான் இருக்கும்.
ஓகே ஓகே. ஒரு லைட்டா மேய்ச்சலுக்கு வந்துருச்சாண்ணா?
மெயின் மேஞ்சல் பால் போடணும்.
Okay okay. நீங்க மேய்ச்சல் குட்டி அதிகமா கொண்டு வரலீங்களா?
கொண்டு வந்து வித்துருச்சு, வித்துருச்சு.
வித்துருச்சுங்களா? Okay okay okay. அப்படியே அங்க ரெண்டு மேய்ச்சல் இருக்க மாட்டிருக்கண்ணா ஓரளவுக்கு.
இந்தா போட்டுடலாம். இது வந்து கொடியாட்டு குட்டி, கடா குட்டினே.
கொடியாட்டு குட்டி, கெடா குட்டி சூப்பரா இருக்குண்ணா.
ஆமா,
தலை மட்டும் தான் கொடியாடு மாதிரி இருக்குது, அப்புறம் நாட்டாடு மாதிரி தான் இருக்கு.
அந்த லைன் பூரா வரும்.
சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனா 3200 ரூபாய்.
3200. ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
3 ரூபானா கொடுக்கலாம்.
3 ரூபா கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குட்டி பாக்குறதுக்கு அளவுக்கு நல்லா இருக்கு பாருங்க. ஆனா இந்த மாதிரி சளியெல்லாம் பிடிச்சிருந்தா அந்த குட்டியில கொண்டு வருவீங்களா?
அதுல நான் சளி நம்ம குட்டி எந்த குட்டி அப்படி இருக்காது, இருக்காது.
அப்படிங்களா?
இருந்தாலும் நீங்க எதுக்கோ ஒரு டானிக் வாங்கி வச்சுக்கணும் இந்த நேரத்துக்கு.
அப்படிங்களா?
இந்த கிழமைக்கு சளி பிடிச்ச குட்டி நாங்க வாங்கவே மாட்டோம், வாங்கவே மாட்டோம்.
இல்ல, சளி பிடிச்ச குட்டினா நீங்க விற்க மாட்டீங்க, வாங்கவே மாட்டீங்க. ஓகே, நீங்க இது எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க?
நான் இது வந்து ஒரு வாரம், அது இது வந்து சனிக்கிழமை வாங்கினது.
சனிக்கிழமை. இப்ப 2 நாளா வச்சிருக்கிறீங்க.
இன்னைக்கு சனி ஞாயிறு. ஆமா, 2 நாள் தான்.
2 நாள் எவ்வளவு பால் காட்டிட்டு இருக்கிறீங்க?
இல்லை, ஒரு நேரத்துக்கு 200 பால், 200 மில்லி.
ஒரு நேரத்துக்கு 200 கிராம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 400 கிராம் பால் காட்டுறீங்க.
ஆமா,
ஓகே ஓகே. இப்ப வாங்கிட்டு போறோம், அத்தனை கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் காட்டணும்.
காட்டணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. பாத்தீங்கன்னா நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப நாளா இந்த சந்தைகளுக்கு இவர் வந்துட்டு இருக்காரு. நம்பி வாங்கலாம். ஆனா இதுனா
ஆனா இது வந்து மயிலம்பரி கடை செம்பிளி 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 3200 ரூபா வருது.
செம்பிளிலே மயிலாம்பரி கடை. என்ன ரேட்டு வருதுண்ணா? 3200 ரூபா வருது. ஃபைனலா என்ன ரேட்னா தரலாங்க?
3 ரூபானா கொடுக்கலாம்,
இது என்ன ரேட்னா கொடுக்கலாம்ண்ணா?
3 ரூபானா கொடுக்கலாம்.
3 ரூபானா கொடுக்கலாம். இது மயிலாம்பாரி செம்பிளி.
ஆனா இன்னொன்னு, யார்கிட்ட வேணாலும் குட்டி வாங்கிட்டு வேண்டாங்களே, இந்த மாதிரி பால் குடிக்கிறத பார்த்து வாங்கட்டும்.
ஓகே ஓகே, சூப்பர். எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 வருஷமா இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்லைன்னா உண்மை, அதாவது
சூப்பர்ண்ணா. இதை நீங்க தான் சொல்லி இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்கிட்டு போய் வாயை பொழந்துட்டு பாட்டில் வச்சு ஊட்டினாலும் அது குட்டி செட் ஆகாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப பேர் வர்றவங்களே இப்படித்தான் கேக்குறாங்க. ஏன்னா கரெக்டா பால் குடிக்குதா?
இந்த மாதிரி விரல நீட்டி பார்க்கட்டும், பால் குடிச்சா வாங்கிட்டு போட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்காங்க, வேஸ்ட் படுத்தக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா. ஓகேண்ணா ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா,
நம்மகிட்ட வாங்கிட்டு போனா நல்லா இருந்தா தான் திருப்பி நம்மகிட்ட வருவாங்க.
அற்புதம். Okay okay.
எல்லாம் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருப்போம்.
நீங்க எத்தனை வருஷமா ஆட்டுக்குட்டி வியாபாரம் பண்றீங்க?
இந்த வருஷத்தோட 36 வருஷம்
இல்ல இந்த சந்தைக்கு இல்ல, மொத்தமா
மொத்தத்துல 36 வருஷம் வியாபாரம்.
சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டு இருக்கிறீங்க. Okay okay. வேற குட்டி தான் காட்டுறீங்களா?
காட்டலாம்.
இது மயிலம்பாடிங்களா?
ஆமாண்ணா.
இது கடாய்ங்களா?
கேடா.
கொஞ்சம் கிராஸ் மாதிரி இருக்குது, சின்னது.
இல்லை, சின்னது, அதை விட கொஞ்சம் சின்னது.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
2500 ரூபாய்.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளோதான், ஒரு 15 நாள்.
5 நாள் குட்டி.
ஆமா,
அப்பனா கொஞ்சம் அப்படியே லைட்டா புட்டி பாலுக்கு செட் ஆகுது.
சொட்டு வேலை செட் ஆகும்.
Okay okay okay. இது ஃபைனலா என்ன ரேட்டு கேட்டு நிக்குதுண்ணா?
2300 ரூபான்னு கொடுக்கலாம்.
2300 ரூபா. 2 ரூபா நாள் கொடுத்துருவீங்களா?
2 ரூபாய் கொடுக்க வாய்ப்பு இல்லை. நான் வாங்கினது 2 ரூபாய்.
ஓ, அதுக்கு தான் நான் கூட கேட்கறேன்.
ஆமா, வாய்ப்பு இல்லை.
ஃபைனலா வந்து 2300 தான் ஒரே ரேட்டு.
300 ரூபா கொடுக்கலாம். ஆமா, 300 ரூபா வந்தா வண்டிக்கு 100, எனக்கு 200.
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா. அற்புதம் அற்புதம். அண்ணா இதுண்ணா நாட்டு வெள்ளாடு.
ஆனா இது கிடா குட்டி, இது நாட்டுக்குட்டி. ஆமா ஆமாண்ணா, 2200 ரூபாய்.
ஓகே ஓகே. கெடா குட்டி என்ன ரேட்டு வருதுண்ணா? இது மேய்ச்சல் பக்கத்துக்கு வந்துருக்கா இருக்கு.
மேய்ச்சல் பார்த்து வந்தேன்.
சரி, என்ன ஃபைனல் ரேட்டு?
2 ரூபான்னு கொடுக்கலாம்.
500 ரூபா கம்மி பண்ணி தர்றீங்களா?
ஆமா, இல்ல 2200 ரூபா சொன்னேன்.
ஓ, 2200. 200 ரூபா கம்மி பண்ணி தர்றீங்க.
ஆனா ஆடு இது அவ்வளவு பெரிய வராது.
வராது.
ஏன்னா இந்த ஆடு வர்ற மாதிரி இந்த ஆடு வராது.
ஓ, சொல்லியே கொடுத்துருவீங்க. ஓகே, அதனால வளர்ச்சியே வராது. ஒரு நார்மலா குட்டையாடா வரும்.
நார்மலா தான் வரும். ஆமா, இதான் வளர்ப்புக்கும் ஆடு எல்லாம் நீட்டு பார்க்க நல்லா இருக்கும்.
ஓகே, ஆனா வளர்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆடு
அப்புறம் அதை நீங்க வாங்குறவங்ககிட்ட சொல்லிடுவீங்களா?
சொல்லிடு, உள்ளே சொல்லு.
சொல்லிடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு வியாபாரம் பாதிக்காதா?
ஏன்னா ஒரு வருஷம் 6 வருஷம் 6 மாசம் வாய்ப்பே கிடையாது.
இல்ல உங்களுக்கு வியாபாரம் பாதிக்காதானே? வாய்ப்பே இல்லை. சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஏன்னா நான் சொல்லித்தான் கொடுக்குவேன்.
அருமை அருமை.
ஆமா, இந்த அவருக்கு 4 குட்டி கொடுத்துருக்கீங்க கேளுங்க.
ஓகேண்ணா ஓகே. அப்படிங்களா? எந்தெந்த குட்டி வாங்கியிருக்கிறீங்கண்ணா?
ஆமா, அது அங்க கொண்டு போயிட்டாரு.
கொண்டு போயிட்டீங்களா?
கொண்டு போயிட்டேங்க.
கொடியாட்டுக்குட்டி ரெண்டு,
கொடியாடு ரெண்டு வாங்கினேங்க, வாங்கிட்டு போயிட்டேங்க.
நாட்டுக்குட்டி ரெண்டு.
திருப்பி வந்து இன்னும் ரெண்டு குட்டி வாங்கிட்டு போகிறதுக்காக.
அப்படி குட்டி வாங்குறதுக்காக நின்று இருக்கிறீங்க. ஓகே ஓகே, நம்மளுக்காக வெயிட்டிங்ல இருக்கிறீங்க. ஓகே ஓகே.
ஆமா
அண்ணா, இது என்ன ஜோடியா இருக்கு?
ஆமாண்ணா, நாட்டுக்குட்டி ஒரு ஆட்டுக்குட்டி கிடையாது, வேற வேற ஆட்டுக்குட்டி.
ஒரு ஆட்டு குட்டிங்களா? வெவ்வேறா? இது ரெண்டுமே கிடாயா மூடாண்ணா?
ரெண்டு கிடாய் தான்.
ரெண்டுமே. என்ன கிடாய் தான் அதிகமா வருது, மூட்டுக்குட்டி இல்லைங்களா?
ஆனா கேட்கிற கிடாய் 190 பேர் கிடா தானே கேட்கறாங்க.
மூட்டுக்குட்டியில அப்புறம் என்னதான் பண்றது?
மூணு கோவிச்சுக்காங்களா? பிள்ளைங்கனால பிள்ளை பார்த்தாலும் பொம்பளை பிள்ளை வேண்டாங்கிறாங்க.
சரி, இது என்ன ரேட்டு வருதுண்ணா ஃபைனலா?
ஆனா ரெண்டு 5 ரூபா சொல்றேன், 4500 ரூபா கொடுக்கலாம்.
4500 ரூபா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. ரெண்டு
இதே குட்டி அடுத்த வாரம் ஒரு 500 கூறுக்கு வாய்ப்பு இருக்கு.
500 கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
எதனாலங்க?
குட்டி வரவு கம்மியாக்குது, ரேட்டு கூடிக்குது,
ஓ, வரவு கம்மியா இருக்கிறனால. சரி சரிண்ணா. ஏன்னா வெயில் காலத்துக்கு குட்டி கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
எதனால கொடுக்க மாட்டாங்க?
அதான் வெயில் காலத்துல குட்டி நல்லா வளரும்.
வளரும், அதனால குட்டி கொடுக்க மாட்டாங்க,
100க்கு 90% மிஸ் ஆகாது.
மிஸ் ஆகாது. ஓகேண்ணா, ஓகே ஓகே, சூப்பர். இத்தனை நாள் இந்த பனிக்காலங்கிறனால.
இந்த ஒரே நிமிஷம் தான், ஒரே நிமிஷம். நான் சொல்ல வரல. ஏன்னா ரெண்டுக்கும் 6 ரூபாய் கொடுங்க.
அண்ணா இதுண்ணா
ஆனா இது 6500 ரூபாய் ஜமுனா பாரி.
ஜமுனாபாரி சூப்பரா இருக்குண்ணா. என்ன ரேட்டு வருதுண்ணா ஃபைனலா?
6 ரூபாய் கொடுக்கலாம்.
ஃபைனலா 6 ரூபா தான். 500 ரூபா கம்மி பண்ணி தரீங்க.
6500 சொன்னேன், 6500 சொன்னேன், 6 ரூபாய் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
ஆனா இது வந்து ரெண்டையும் வந்து 11 ரூபாய் கேட்டாங்க. நான் 13,500 ரூபாய் சொல்லி 13 ரூபா சொன்னேன்.
ஓகே ஓகே. ரெண்டுமே கிடாய்ங்களாண்ணா?
இல்லைண்ணா, ரெண்டுமே புள்ள.
ரெண்டுமே புல்ல. Okay okay. ஃபைனலா என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
13 ரூபா கொடுங்கன்ட்டு ரெண்டு ஜோடிக்கு.
13 ரெண்டுக்கு ஜோடிக்குது அது. சரி சரி. இது இந்த மாதிரி குட்டி எங்க வாங்குறீங்க நீங்க?
இன்னொன்னு ஆனா
இதுல நான் இங்க வந்து வாங்குறீங்களா இல்ல ஊர்ல எங்க பட்டியல வாங்கிக்கலாம்?
இல்ல பட்டியல வாங்கிக்கலாம், இங்க கிடைச்சாலும் வாங்கிக்கலாம்.
இல்ல நம்ம வெயில் காலத்துக்கு செட் ஆகுமான்னு கேக்குறேன்.
நல்லா இருக்குன்னு குட்டி.
நல்லா இருக்குங்களா?
ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா ரெண்டு ஜோடியா சொல்லிட்டு இருக்காரு ரேட்டு. கண்டிப்பா நீங்க குன்னத்தூர்ல வந்தீங்கன்னா இவரை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
இந்த இன்னொன்னு போய் கேட்டேன் பாருங்க.
என்ன தூக்க முடியலீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. என்ன ரேட்டு வருது? இது அதே தானுங்களா?
அது அது ரெண்டு பேரு சொன்னேன்.
ஜோடி சொல்லிக்கிறீங்க 13,000 ரூபாய்க்கு.
ஆமா ஆமா, அது அதில் சொன்னேன்.
இதை மட்டும் தனியா என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
ஆனா 7 ரூபாய் சொன்னேன்.
7 ரூபா.
ஆமா.
சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே. இது ஒரிஜினல் தானே? கிராஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்களா?
ஆனா ஒரிஜினல் ஒரிஜினல்.
ஒரிஜினல் தான். சரி சரி.
குட்டி பாருங்க எவ்வளவு லெந்தா இருக்கு எப்படின்னு பாருங்க.
ஓகே ஓகே ஓகே, சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே.
ஆனா ஒண்ணு ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. யாரு மொதல் புக் பண்றாலும் அவங்களுக்கு தான்.
அவங்களுக்கு தான்.
ஆமா ஆமா.
ஃபோன் பண்ணி புக் பண்ணணுங்களா? இல்ல இங்க வர்றவங்க கிட்ட கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
வர்றவங்க கேட்டா கொடுத்துடலாம். யாராவது போன் பண்ணி புக் பண்ணிட்டாலும் தர மாட்டேன்.
சரி. இன்னும் வார வாரம் இந்த மாதிரி குட்டிகள் கிடைக்குமா?
வார வாரம் கிடைக்கும், அதிகமா கிடைக்காது.
அதிகமா கிடைக்காது. இந்த வாரம் மட்டும்தான் கிடைச்சிருக்கு.
ஆமா, இந்த வாரம் மட்டும் தான்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா இது போல் குட்டிகள் வாங்கணும் நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா குட்டி புலி என்ன பார்க்கலாம். நல்ல நல்ல குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப நாளா இங்க விற்பனை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இவரோட ஃபோன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க.